ராஜேஷ், என்னப்பா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? கடை பூட்டிடலாமா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுண்ணா. சரி வா, அப்ப சட்டை போடுன்னு சட்டை போட்டிடுவோம். இல்லைண்ணா, கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் கடையை. இப்பதான் வேலையை முடிச்சேன்னு சொன்ன, இப்ப முடிக்கலங்கிற? கார் வாஷ் பண்ணியாச்சு, துடைக்கிற வேலை மட்டும் இருக்குண்ணா. சரி விடு, அது காலையில பாத்துக்கலாம். அண்ணா, கஸ்டமர் நைட்டே வேணும்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்ன மாதிரி சீக்கிரமா நீ தானே முடிக்கணும், ஏன் உங்களை டிலே பண்ணிட்ட? எனக்கு உடம்பு சரியில்லைண்ணா, அதான் கொஞ்சம் ஒர்க் டிலே ஆயிடுச்சுண்ணா. உடம்பு சரியில்லைன்னு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் கடைக்கு வர வேணாம்னு சொல்லியிருப்பேல. நான் ஒரு ஆள் தானே நான் இருக்கேன், நீங்க தனியா என்ன பண்ணுவீங்க? அதனால தான் கடைக்கு வந்துட்டேன். கஸ்டமர்ட்ட நான் பேசிக்கிறேன்டா, நீ முதல் வீட்டுக்கு கிளம்பு. சட்டை போட்டுட்டு நாளைக்கு காலைல மற்ற வேலையெல்லாம் பாத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வேலை தானா, நான் பாத்துறேன் விடுங்க. நான் சொல்றது முதல் கேப்பியா மாட்டியா? நானே 5 மணிக்கு வெளியே கிளம்புங்கிறேன், நீ மட்டும் உடம்பு முடியாத தனியா இருந்து என்ன பண்ண போற? அப்ப சரிண்ணா, நாளைக்கு காலைல பாத்துக்கலாம். டாக்டர்கிட்ட காமிக்க கையில காசு வச்சிருக்கியா? காசெல்லாம் இருக்குண்ணா, நான் பாத்துக்கிறேன். இப்ப வீட்டுக்கு கிளம்பலாமாடா? கிளம்பலாண்ணா. நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கணும், நீங்க போங்கண்ணா, சீக்கிரம் கிளம்பலாம் வாங்க. ஹலோ புஷ்பா, கிளம்பிட்டியா?
ஆ, கிளம்பி ரெடியா இருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
சரி இரு, ஒரு 10 நிமிஷம் கடை பிடிச்சி வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் வாங்க.
ஆ சரி, ஃபோனை வச்சிரு.
ஆ.
அக்காவும் கிளம்பிட்டாங்களாம், வா கடை பூட்டிடலாம். வெளியே இருக்க ஜாமெல்லாம் ஒன்று கொடுங்க, நான் எடுத்து வச்சிருக்கேண்ணா. ஆ சரிடா.
நம்மளும் சூப்பராக ரெடி ஆயிட்டோம். நகை நட்டெல்லாம் போட்டு தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் அவர் ஆளக்கானா சேலையில என்னை நேரில் பார்த்தாரு, அவ்வளோதான், மயங்கி சொக்கி விழுந்துருவாரு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி புடவையெல்லாம் கட்டுறேன். பப்பிமாக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். சரி, நல்லா சந்தோஷமா போக வேண்டியதான்.
புஷ்பா, புஷ்பா.
ஹலோ.
நான் உங்களை கூப்பிடலங்க, என் பொண்டாட்டி புஷ்பா கூப்பிட்டேன்.
ஏங்க டொல்லா உங்களுக்கு? நான் தான் உங்கள் ஒய்ஃப் புஷ்பா.
என்ன புஷ்பா, பார்க்க ரொம்ப அழகா இருக்க, புது சேலை நகை நட்டு எல்லாம் போட்டு செம்மையா இருக்க.
ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். அப்போ நம்ம நல்லா போனால் தானே நமக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரி, தேங்காய் வாழைப்பழ தட்டு ரெடியா எடுத்து வச்சிருக்க?
நான் நீங்கள் வரதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் தான் லேட் ஆயிடுச்சு.
கடையெல்லாம் பூட்டிட்டு தானே வரணும் புஷ்பா, அதான் லேட் ஆயிடுச்சு. சரி இரு வந்துடுறேன்.
சார், உங்களுக்கு புது பேண்ட் ஷர்ட் வச்சிருக்கேன், போய் அதை போய் போட்டுட்டு வாங்க.
அடிப்போடி நீ வேற, யார் நம்மளெல்லாம் பாக்குறா? ஃபங்க்ஷனுக்கு வந்தா லேடிஸ் தான் பாக்குறாங்க எல்லாரும். லேடிஸ் என்ன சேலை கட்டிருக்காங்க, என்ன நகை நட்டு போட்டிருக்காங்க, என்ன மேக்கப் போட்டிருக்காங்கன்னு. ஜென்ஸ் யாராவது பாக்குறாங்களா? ஆம்பளைங்க என்ன போட்டிருக்காங்க, என்ன நகை நட்டு போட்டிருக்காங்கன்னு யாரும் கண்காணிக்க மாட்டாங்க, லேடிஸ் தான் பார்ப்பாங்க. அதான் நான் இப்படியே வந்துடுறேன்.
லூசா நீங்க? நான் மட்டும் இப்படி அழகா வரேன், நீங்க மட்டும் போட்ட ட்ரெஸ்ஸே போட்டு வரீங்க, என்ன ஆகுறது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம 2 பேர் தானே போறோம், பரவாயில்ல வா. அதுவும் நான் புது பேண்ட் ஷர்ட் போட்டேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் என்னைய தான் பார்ப்பாங்க, உன்னை பார்க்க மாட்டாங்க.
எப்பா என்ன புழு புழுவுறீங்க?
சும்மா சொன்னேன், அப்பதான் நீ வாயெடுப்பேன்னு. சரி இரு, நான் போய் உள்ளார ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு சீக்கிரம் வாங்க, கிளம்பலாம். அந்த கணேஷ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? லொகேஷன்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டாங்களா?
எல்லாத்தையும் அமுச்சு விட்டாங்க, நான் ரெடி ஆயிட்டு வந்தா கிளம்ப வேண்டியதான். கீழே வண்டி ரெடியா இருக்கு. ஆ பரத் எங்க?
பரத் இன்னைக்கு நைட்டு தான் வருவானா, ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டியா.
என்னது பார்ட்டியா?
ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டேவா, அதனால ஸ்பெஷல் சாப்பாடா, அதனால சாப்பிட்டு வரேன் நான்.
அப்படியா, சரி சரி, அப்ப அவன் வரவங்காட்டி நம்ம வந்துடணும் சீக்கிரம், சரியா?
சரிங்க, இப்படியே பேசிட்டே இருந்தா என்ன ஆகுறது? போங்க, போய் கிளம்பி வாங்க.
பொம்பளைங்க கிளம்ப 1 மணி நேரம், ஆனா ஆம்பளைங்க கிளம்ப 5 நிமிஷம். இதோ சட்டுன்னு வந்துடுறேன்.
நீங்க போய் 10 நிமிஷம் ஆகுது, வாங்க போலாம் சீக்கிரம்.
இதோ வந்துட்டேன் புஷ்பா. ம், எப்படி இருக்கேன்?
என் புருஷனை பத்தி என்ன சொல்லணும், அம்புட்டு அழகா இருக்கீங்க.
சரி வா, கண்ணு வைக்காத, கிளம்பலாம்.
சரிங்க, வண்டியில போயிடலாமா?
அப்புறம் வண்டியில போகாம எதுல போறது?
இந்த தேங்காய் வாழைப்பழ தட்டுலாம் இருக்கு, எப்படி போறது? ஒரு ஆட்டோ புக் பண்ணினா போயிட்டு வந்துடலாம்.
அப்படியா? சரி ஆட்டோலே போயிடலாம். வா, தட்டை எடுத்துரு வா.
போங்க, வெயிட்டா இருக்கு, என்னால தூக்க முடியாது, நீங்க தூக்கிட்டு வாங்க.
எந்த வாசப்படி தூக்கிட்டு வர உனக்கு வெயிட்டா இருக்கா? சரி நான் தூக்கிட்டு வரேன், அங்க போய் நீ தான் தூக்கணும்.
நான் பாத்துக்கிறேன். என் புருஷன் தான் புருஷன் தான், நான் சொன்னோன்னே ஒவ்வொன்று கேட்டாரு. டேய் சுதாகரே, மாப்பிள்ளை வந்துட்டாங்க பாரு, சீக்கிரம் வா.
ஆ இதோ வரேம்மா.
வாங்கம்மா, வாங்க தம்பி, வாங்கண்ணே வாங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. ஆ சரிங்கம்மா.
எங்கம்மா மாப்பிள்ளை காணோம்?
தம்பி உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காரு, இதான் வந்துடும். இருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு. ஆ சரிங்கம்மா. அதான் எல்லாரும் உட்காருங்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஏங்க உட்காரலாமா?
இது என்ன கேள்வி, உட்கார் வா.
அப்புறம் தம்பி, கடையை பூட்டிட்டீங்களா?
ஆமாண்ணா, கடை பூட்டிட்டு தான் வந்தோம். ஆமாண்ணா, கடை பூட்டிட்டு தான் வந்தோம்.
ஆமா தம்பி, அதுவும் கரெக்டு தான். நம்ம இல்லாத நேரத்தில் கடையை திறந்து என்ன ஆக போகுது?
புஷ்பா, இவர் தான் கணேசனே, இவர் தான் மாப்பிள்ளை பத்தி சொன்னாரு.
சரிங்களாங்க, ரொம்ப சந்தோஷம். கணேசனா, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஏமா நன்றிலாம் சொல்லிட்டு, தம்பி எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். மாணிக்கமும் என்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்துச்சு, அவன் ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை வேணும்ட்டு. சரி அதான் கொஞ்சம் நானும் பார்த்தேன், சட்டு சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அதனால தான் இன்னைக்கு சாயந்தரமே மாப்பிள்ளை பார்க்க வந்தாச்சு.
ஆமாண்ணா, அதுவும் நல்லதுதான். சட்டுப்பட்டுன்னு கல்யாணம் முடிச்சா நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும்ல.
அதுக்கு தான் மெனக்கிட்டு நான் சொன்னேன் மாணிக்கத்தை, இன்னைக்கு சாயந்தரமே வாடா வாடா அப்படின்ட்டு.
இவன் தான் தம்பி என் பையன், ஒரே பையன், பேர் கதிரேசனு. ஆடா வந்து முன்னாடி நின்னு வா.
வேணாம்மா, நான் இங்கேயே நிக்கிறேன்.
வந்தவங்கள வான்னு கூப்பிட மாட்டியா? சொல்லு. பையன் கொஞ்சம் கூச்ச சுவாபம், புதுசா ஆளுங்க வந்தா யார்ட்டையும் டக்குன்னு பேச மாட்டான். ஆனா பழகிட்டானா விட மாட்டான். அப்படிங்களா? சரிம்மா, எல்லாரும் அப்படிதான்.
வாங்க எல்லாரும்.
மாப்பிள்ள ரொம்ப ஷை டைப் போல இருக்கு. ஆமாம்மா, கூட போனவங்க யாரும் கிடையாதுல்ல, அவன் ஒரு ஆள் மட்டும் தானே, அதனால அப்படியே பழகிட்டான், அப்படியே இருந்துட்டான்.
அம்மா, வந்தவங்களுக்குலாம் காஃபி கொடுக்கலையா?
மறந்தே போயிட்டேன் பாருடா, இரு போய் எடுத்துட்டு வரேன். ம், எல்லாரும் காப்பி குடிங்க.
ஆ சரிம்மா.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். ஆ சொல்லுங்கம்மா. பையன் வந்து எலக்ட்ரிஷியன் கடைக்கு வேலைக்கு போறான். மாசம் ஒரு 20,000 சம்பாதிப்பான். மற்றபடி என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆ சரிம்மா.
ஆமா, நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேம்மா. நீங்களே இவ்வளவு வசதி வாய்ப்போட இருக்கீங்க, நீங்க இவ்வளவு நாளா உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கல? என் வீட்டுக்காரு என் பையன் 10வது படிக்கும் போது இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நானும் அவன் மட்டும்தான். என் மேல ரொம்ப பாசமாயிட்டான். அம்மா விட்டு பெரிய மனசு இல்ல, கல்யாணம் பண்ணிக்கூடான்னு சொன்னாலும் வேணாமா, வந்த பொண்ணு நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சிரும் அப்படின்னு சொன்னான். நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேமா, கடைசி வரைக்கும் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னா. நானும் இந்த எத்தனை வருஷம் தான் இருக்க போறேன், அப்புறம் உன்னை பாத்துக்க யார் இருக்கா, அதனால நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும், சொத்த ஆள ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொன்னதுனால சரி சரிமா தலையாட்டினான். அப்பையும் அரை மனசோதான் ஒத்துக்கிட்டான். தம்பிட்ட கூட எல்லாத்தையும் சொல்லி அனுப்புனேன்.
ஆமா ஆமா, நான் நேரில் வந்து பேசிக்கலாம்னு விட்டேன். நீங்களே எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆமா தம்பி, என் பையனை பத்தி எல்லா விவரமும் சொல்லிட்டேன். மற்றபடி நீங்க தான் பொண்ணை பத்தி சொல்லணும். காப்பி குடிங்க, ஆறிடும். ஆ சரிம்மா.